தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எல்லா நாட்டவருக்கும் இறைவா போற்றி. முக்கண்ணன் ஈசன் காசி விஸ்வநாதர் என்ற பெயரிலே சாப்டூர் மடம் எழுப்பப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் சதுரகிரி அடிவாரத்தில் உள்ளதுதான் சாப்டூர் மடம். இங்கு கும்பமலை எனும் சிறப்பு வாய்ந்த மலை ஒன்று உண்டு. அதைத்தான் நீங்கள் இந்த படத்தில் காண்கிறீர்கள். இந்த மலையின் சிறப்பு, அகத்திய மாமுனிவர் தென்னாடு பயணத்தில் இங்கு தவம் இருந்ததாக கூறப்படுகிறது. சரித்திர சான்றுகளும் அதற்கு ஆதாரமாக உள்ளது. அங்கே உருவானதுதான் ஸ்ரீ அகத்தியர் பவனம் அறக்கட்டளை. இதன் நிறுவனர் ஜெயபாரதி அண்ணாதுரை என்பவராவார். அவர் கோவை மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்தாலும் இந்த சாப்டூரில் இந்த இடத்தை தேர்வு செய்து இந்த மடம் அமைத்திருப்பது பெருமைக்குரியதாக அந்த ஊர் பொதுமக்கள் கருதுகிறார்கள். காசி விஸ்வநாதர் கோவிலில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பௌர்ணமி அன்று அன்னதானம் சிறப்பாக நடந்து வருகிறது. குறிப்பாக அமாவாசை தினத்தன்று சதுரகிரி சுந்தர மகாலிங்க அடிவாரத்தில் மற்றும் திருப்பரங்குன்றம் மலை அடிவாரத்திலும் அன்னதானம் நடைபெறுகிறது. அதுபோக தினமும் முதியோர்களுக்காக அன்னதானம் இங்கு வழங்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சாப்டூரில் எழுந்துள்ள இந்த மடத்தின் மக்களுக்காக, குறிப்பாக ஏழை எளியவர்கள், முதியோர்கள், ஊனமுற்றோர்களுக்காக ஆடை தானமும் வழங்கப்படுகிறது. மேலும் இங்கு விருப்பப்படும் மக்களும் பல தானங்களை செய்து வருகிறார்கள். அதன் வாயிலாக இந்த மடம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. மலையடிவாரத்தில் அமையப்பெற்ற இயற்கை சூழல் நிறைந்த இடத்தில் அமையப்பெற்றுள்ளதால் பொதுவாகவே அமைதியும் சாந்தமும் அங்கு நிரம்ப பெற்று வருகிறது.
எங்கு பார்த்தாலும் பசுமை, பனை மரங்கள் சலசலப்பு. இத்தனை நடுவிலும் அந்த மடத்திலே நடைபெறும் பூஜைகள் சிறப்பு. அது மாலை நேரத்திலே தீப ஒளியிலே ஆண்டவனை காண்பது அற்புதம். ஒவ்வொரு அமாவாசையும் சதுரகிரி மலையில் நடைபெறும் அன்னதானத்திற்கு இந்த ஸ்ரீ அகஸ்தியர் பவன அறக்கட்டளையிலிருந்து செய்யப்படும் அன்னதானத்திற்காகவே பக்தர்கள் காத்திருந்து அன்ன பிரசாதத்தை வாங்கி கொண்டு செல்வதுதான் மிகவும் சிறப்பு. மேலும் இங்கு மக்களுக்காக, மக்களின் நலனுக்காகவும் மரக்கன்றுகள் இலவசமாக வழங்கி வருகிறார்கள். இந்த மடத்தில் மேலும் பல சிறப்பு தன்மைகள் உள்ளதை இங்கு வந்து தரிசனம் செய்து செல்லும் பக்தர்கள் உணர்கிறார்கள் என்பதில் ஐயமே இல்லை. பக்தர்களின் வேண்டுதல் ஒவ்வொன்றும் இங்கு நிறைவேறி வருவது கண்கூடு என்றால் மிகையாகாது. எண்ணிய காரியங்களை காசி விஸ்வநாதர் நிமிடத்தில் உணர்ந்து, நிமிடத்தில் உய்ந்து, நிமிடத்தில் அந்த பிரச்சனைகளை களைகிறார் என்பதுதான் அங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கை. அற்புதமான இந்த ஸ்ரீ அகஸ்தியர் பவனம் அறக்கட்டளையின் பெயரில் எழும்பப்பட்ட இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து தரிசனம் செய்து பார்த்தவர்கள் இந்த உண்மையை உணர்ந்து கொள்கிறார்கள் என்பது திண்ணம். இந்த அறக்கட்டளை உருவாக்கிய கோவை ஜெயபாரதி அண்ணாதுரை அவர்களின் முயற்சி இந்த சாப்டூர் மக்களால் பெரிதும் போற்றப்படுவது கண்கூடு என்றால் மிகையாகாது. ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம் என்று நாமும் ஆண்டவனை வேண்டி வணங்கி அவன் அருள் பெறுவோம். வாழ்க வாழ்க.